Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat State Fertilizers and Chemicals. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அனாலிசிஸ்ட் மொத்தம் வந்து ஒரு பேர் தான் சஜஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எழுபத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது new fifty two week low. ஃபண்டமெண்டலாக high solvency position maintain பண்ணுறாங்க. கொஞ்சம் below average level of rate of return தான் எடுக்கிறாங்க. டெப்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ரொம்ப கம்மியாக எடுக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலும் நமக்கு இருக்கு. Beta score one point three two இருக்கு. அதனால இது வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ப்ரீவியஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ வந்து ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது பர்சன்ட் கம்மியாயிருச்சு. அது மைனஸில் வேற போயிருக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து இன்வெஸ்டிங்க்கு எடுத்து செஞ்சுருக்காங்களான்னா கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்க்கு எடுத்து செஞ்சுருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங்லேருந்து நமக்கு இவங்களுக்கு ரியலைஸ் ஆயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி மூணு பர்சன்ட் கம்மியாக இருக்கு. ஸோ கேஷ் கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல கொஞ்சம் பாசிட்டிவாக நமக்கு கிடைக்கல. ஆனால் இதுவெல்லாம் வந்து டைனமிக். டக்குன்னு அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷம் வேற ஏதாவது செலவு பண்ணியிருப்பாங்க, அடுத்த வருஷத்துக்கு அது கரெக்டாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாம் சரியாயிரும். இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் வந்து எல்லாமே கொஞ்சம் பிலோ ஆவரேஜாக தான் இருக்குது. Profitable valuation ratio, profitability ratio வந்து ஒரு மாடரேட்டாக நமக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ இருக்குது. லிக்விடிட்டி ரேஷியோலாம் நல்லா இருக்கு. இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்கும்போது நெட் அசெட் வந்து டோட்டல் அசெட் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம பார்க்கும்போது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ பதினேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினாலு புள்ளி ரெண்டுன்னு இறங்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயே குறைஞ்சு போயிருக்கு. இந்த இடத்துல இபிஎஸ் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு இருந்தது பதினாலு புள்ளி ரெண்டுன்னு வந்திருக்கு. அப்போ இவ்வளோ தூரம் குறையிறதுக்கு ஏதாவது ஸ்பிளிட்டு போனஸ் ஷேர் ஏதாவது கொடுத்தாங்களாங்கிறத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம்.
இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி பன்னெண்டுல தான் ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. போனஸ் இஷ்யூ எதுவும் இல்லை. அப்போ இது நார்மலாக இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் கிடைச்சதா தான் இருக்கு. இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருந்திருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இது வந்து நல்லா பீக்ல போயிருக்கிறான். பீக்ல போயிட்டு அப்படியே கீழே வந்து பாதிக்குமே கீழே இறங்கிட்டான். இப்போ இவன் எந்த இடத்துல நிற்கிறான் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் எங்க நிற்கிறான் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரேஞ்சை காட்டிலும் ஒரு கொஞ்சம் கூட நிற்கிறான். இப்போ இது வந்து அடுத்த வருஷத்துக்கு இது கீழே இறங்க போதா இல்லாட்டி இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆக போதான்னு நம்ம வந்து பொறுமையாக பார்க்கணும். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய லெவல்லே சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ கரண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட் எடுக்கிறோம். மூணு குவார்டர் ரிசல்ட் வந்துட்டதுனால இயர் ஆன் இயருங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை வந்து கம்பேர் பண்ணுறோம். நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போதான் இது கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வருதோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் நமக்கு இருக்கு. ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கியூ டு கியூல ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து மூணு புள்ளி நாலுன்னு குறைஞ்சு போயிருக்கு. அங்கே பார்த்தோம் கொஞ்சம் ஃபீல் ஆகுதுன்னு பார்த்தோம். இங்கே பார்த்தா இபிஎஸ் திருப்பி இந்த குவார்ட்டருக்கு அடி வாங்கியிருக்கு. இது நார்மல் தான். பட் இனிமேல் சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்ட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக போதோ அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா மார்ச் மாதம் இவன் கம்மியாக எடுக்கிற மாதிரியே தெரியுது. மார்ச் மாதம் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கு கம்மியாக எடுத்தான் அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷனுக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதிமூணு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது எப்படி வருதுன்னு தெரியல. கொஞ்சம் ஒரு நாற்பது பைசா டிடிஎம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி காட்டுது. பார்ப்போம், இது சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன செய்ய போறாங்கிறத பார்ப்போம். இப்போ இவங்களுடைய எம்எஃப் வந்து இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தொம்போது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி எழுபத்தொம்போது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ முந்நூற்றி பத்தொம்போது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி பதிமூணு. ஃபேர் ப்ரைஸ் நமக்கு வந்து முந்நூற்றி பதிமூணு. ஸோ இப்போ இதுக்கு வந்து இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு வந்து பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் ரேஷியோவில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இவனுடைய குமுலேட்டிவ் வந்து பார்த்தோம்னா பதிமூணு இது வரைக்கும் வந்திருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பதினாலுன்னு இருக்கு. இப்போ குமுலேட்டிவோட ஆவரேஜ், குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் நாலு புள்ளி முப்பத்தி ஏழு, இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் மூணு புள்ளி நாலு. இப்போ இவன் இந்த மூணு புள்ளி நாலுங்கிற ரேஞ்சுக்கே எடுத்தான்னா கூட நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க கியூ த்ரீக்கு ஈக்குவல் ஆயிருது. இது ஒரு பா ஒரு பாயிண்ட்டு. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது point six point six exit ஆக போகுது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் எயிட் வந்து நமக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கூடுது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பதினேழு நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டர்னா மார்ச் மாசத்துக்கு. அதுக்கப்புறம் ஜூன் குவார்ட்டருக்கும் சரி, இது வந்து செப்டம்பர் குவார்ட்டருக்கும் சரி. அப்போ ஜூன் குவார்டர் வரைக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த ஆவரேஜையே எடுத்துட்டு வந்தாலும் அவன் என்ன பண்றான், கியூ டூல பார்த்தோம்னா ஜூன் குவார்டர் முடிஞ்சு செப்டம்பர் குவார்டருக்கு வரும்போது இவன் கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரி இவன் ஆவரேஜே எடுத்தான்னா பரவாயில்ல. ஆனா அவனுடைய பிஹேவியர் என்ன செய்யுது, மார்ச் மாசம் கம்மியா எடுக்கிறான் அப்படிங்கிற பிஹேவியர் இருக்கு. அப்படி கம்மியா எடுக்கிறது கூட ஆவரேஜா இருந்துட்டதுன்னா கூட பிரச்சனை இல்லை. கம்மியா இந்த மாதிரி சிங்கிள் டிஜிட்லலாம் ஃப்ராக்ஷன்ல கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இன்னும் கொஞ்சம் கரெக்ஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இது வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு. இது வந்து இப்ப இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வரல. இவன் என்ன வந்து கீழே தான் சுத்திட்டு இருக்கிறான். இப்படி கீழே சுத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற லெவலுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இருநூத்தி நாற்பத்தி ஏழு அதை உடைச்சு இவன் மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து நானூத்தி எழுபது அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல நேரடியாக மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல பார்க்கலாம். நான் கீழே இருந்து எஸ் ஒன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த ப்ரைஸை ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு ரவுண்டு முதல்ல பார்த்துருவோம். கீழே வந்து எஸ் ஃபோர் வந்து நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி நாலு இப்போ அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறான். இதை கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நூற்றி ஆறுலேருந்து நூற்றி இருபத்தி மூணு, இது எஸ் ஃபைவ்க்கும் எஸ் ஃபோருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு. நான் எஸ் ஃபோர் வரைக்கும் தான் நான் போட்டிருக்கிறேன் ஃபார்முலா, எஸ் ஃபைவ் நான் போடலை. ஸோ இப்போ இது வந்து மிட் பாயிண்ட்டு. இப்போ எஸ் ஃபோர் வந்து நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி நாலு, இது அதுக்கு கீழே உடைச்சானா நூற்றி ஆறுலேருந்து நூற்றி இருபத்தி மூணு. எஸ் த்ரீ இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எஸ் டூ முந்நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து நானூற்றி பதினெட்டு, எஸ் ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுநூத்தி ஒம்பது. எஸ் த்ரீக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி நாற்பது, எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நானூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி எட்டு. இது வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, இவன் வந்து ரெண்டு குவார்ட்டருக்கு வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவன் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா எடுத்துட்டான்னா பிரச்சனை இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பிட்டான்னா கீழே இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இங்கே வரைக்கும் இறங்கிட்டு இதுக்குள்ளே சைட்வேஸ்க்குள்ளே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவன் வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கிறான், எஸ் த்ரீயை கடந்து அதோட மிட் பாயிண்ட் கடந்திருக்கிறான். அதை உடைக்கும் போது எஸ் டூ எஸ் டூவை கடந்து அதோட மிட் பாயிண்ட் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இவன் mid point to mid point trend reversal ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் ப்ரீவியஸ் ஹையான முந்நூற்றி அஞ்சு டு முந்நூற்றி நாற்பதுங்கிற அந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு எஸ் டூ முந்நூற்றி எழுபத்தி எட்டு நானூற்றி பதினெட்டு அதையும் உடைச்சானா மிட் பாயிண்ட் நானூற்றி அறுபத்தி ரெண்டு டு ஐநூற்றி எட்டுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா எஸ் டூ ஓடைய கூட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகலாம். எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இவன் நல்லா எடுக்கணும், எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.